வங்கக்கடலில் உருவாகும் புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலைக்குள் புயலாக மாறி 30ஆம் தேதிக்குள் காலை கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வெள்ளிக்கிழமை காலைக்குள் இடைப்பட்ட காலத்தில் தற்காலிக புயலாக உருவெடுக்கும் என்றும், இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுதினம் கரையை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் கரையை கடக்கக்கூடும் என்றும் கூறினர். மேலும் எதிர்பார்த்த அளவு மேகக்கூட்டங்கள் சேராததால் மழை பெய்யவில்லை என்றும், தற்காலிகமாக மாறும் புயல் வலுப்பெற வாய்ப்பு இல்லாமலும் புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.